Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐயங்கார் குளத்தில் நடவா கிணறுல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து நீராடுவார். அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் சாமி வந்து நடவா கிணறுல வந்து இறங்குறது வந்து மணி ஒரு பத்து பதினொன்று ஆகும்னு சொன்னாங்க. அது லேட் ஆகுன்றதுனால சரி சாமி எங்கே இருக்குது, நம்ம அங்கேயே போய் வந்து சாமியை பார்த்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயங்கார் குளத்தில் அந்த தெரு பேர் எனக்கு ஆனால் தெரியல உண்மையாகவே. அந்த தெருவில் தான் வந்து இப்போ சாமி வந்து ஊர்வலம் வந்துட்டுருக்கு வந்துட்டுருக்காரு. நம்ம இப்போ அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் பெருமாளை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தெரு ஃபுல்லாகவே லைட் செட்டிங் செம்மையாக பக்காவாக போட்டிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ நிறைய பேர் வந்து செல்ஃபி வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. தெரு முனையிலேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப பெரிய தெரு, லென்த்தாகவே இருக்குது தெருவு. அது ஃபுல்லாகவே லைட் செட்டிங் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஆனால் நேரில் பார்க்க இன்னும் சூப்பராக இருந்தது. இதில் நான் வந்து எடுக்கிறது வந்து கொஞ்சம் டால் அடிக்கும், இருட்டாக இருக்கும், அந்த மாதிரி கூட கொஞ்சம் உங்களுக்கு தெரியலாம். ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த தெருவில் தான் இப்போ நம்ம போகிறோம். சாமி வந்து பார்த்திங்கன்னா அங்கே லாஸ்ட்டில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது, பக்கத்து தெருவில் இருக்குது. நம்ம இந்த தெரு வழியாக தான் போயிட்டுருக்கோம். சாமியை பார்க்குறதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது சந்தோஷமாக இருக்குது. போய் சாமியை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். வாங்க, நீங்களும் வந்து பெருமாள் தரிசனம் உங்களுக்கும் கிடைக்கட்டும் friends. Cheyyar Murali Vidya YouTube channel மூலயமா நம்ம வந்து வரதராஜ பெருமாள் நடவாக்கிணருக்கு வராரு. அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். பெருமாள் தரிசனம் பார்க்கலாம் வாங்க. மோளடிக்கிற சவுண்டு கேட்குது, பட்டாசும் வந்து கிட்ட சவுண்டு வந்து கேட்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து தெருவில் தான் சாமி இருக்குன்னு நினைக்கிறேன். வேக வேகமாக நம்மளும் போகலாம் வாங்க. பாருங்கள், எல்லோரும் வந்து சாமி பக்கத்து தெருவில் இருக்குதானே இந்த தெரு வழியாக வந்து தான் சாமியை பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் வண்டி விட்டுட்டு வேக வேகமாக சாமியை பார்க்குறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாமியை பார்க்கலாம். கோவிந்தா கோவிந்தா, சாமி கிட்ட வந்துடுச்சு. வாங்க வாங்க வாங்க. பெருமாளை தரிசனம் பண்ணிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், பல்லாக்கில் வந்து பெருமாள் வந்து ஊர்வலம் வந்துட்டுருக்காரு. அந்த இருட்டில் சாமி கிட்ட போய் தீபார்த்தனை காமிக்கும் போது சாமியோட முகம் அவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது. ஆனால் சரியாக வீடியோ எடுக்க முடியல, செம்ம ரஷ்ஷாக இருந்தது.
பாருங்கள், திருப்பி அப்படியே ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். பாருங்கள், கோவிந்தா கோவிந்தா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தீபாரதனை காமிச்சிட்ருக்காங்க. ரொம்ப ரஷ்ஷாகவே இருந்தது. சாமி பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோவிலேருந்து காலையில் கிளம்பி நைட்டு ஒன்பது மணி வரைக்குமே சுற்றுப்பட்ட கிராமம், ஐயங்குளத்தில் இருக்கிற சுற்றுப்பட்ட கிராமம் ஃபுல்லாகவே வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறமா நடவாக்கிணறில் ஒரு ஒன்பது பத்து மணிக்கு மேலே வந்து இறங்குறாரு சாமி. நீராடிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து பாலாத்துக்கு வந்து வராரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம லைட் செட்டிங் போட்ட இடத்துக்கு திருப்பி சாமி பார்த்திங்கன்னா பக்கத்துலேருந்து இந்த தெருவுக்கு வந்த வந்தாச்சு. செம்ம ரஷ்ஷாக இருந்தது. சாமி தரிசனம் அவ்வளோ ரஷ்ஷிலே நாங்கள் நல்லாவே பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் நல்லாவே வந்து தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், சாமி வந்து சரியான முறையில் எடுக்க முடியல. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிறதுனால வந்து கேமரா ஆடிட்டே இருந்தது, எடுக்கவும் விடலை அங்கே வேறு. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமியை வந்து எடுத்து போட்டிருக்கோம். நீங்களும் சாமி தரிசனம் பார்த்துருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். பாருங்கள், பல்லாக்கில் வந்து பெருமாள் போயிட்டுருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவே ஃபுல்லாகவே பாருங்கள்.
ஆ.
இங்கே
காலை விட்டு போகிறோம் சாமி.
வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பெருமாளுடைய தரிசனம் உங்களுக்கும் கிடைச்சிருக்கும். எங்களுக்கும் பெருமாளுடைய தரிசனம் நல்லாவே கிடைச்சிது. இப்போ நாங்களும் சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து சாமி கிணத்துல இறங்குறத வந்து நம்ம பார்க்கலான்னு பார்த்தா ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னாங்க. அதனால் நாங்களும் கிளம்பிட்டோம். பாருங்கள், ரவா லட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.